இலங்கையின் மிக பெரும் சண்டியராக ஆட்சி பீடமேறிய கோட்டாபயவுக்கு நடந்த நிலைமையே இந்த அரசாங்கத்திற்கும் நிகழும். சாமர சம்பத் தசாநாயக்கவின் அதிரடி கருத்து. அனுரவின் கடும் நடவடிக்கைகளால் அச்சத்தில் உள்ள பாதாள உலக குழு, எங்களை கைது செய்ய வேண்டாம், நாங்களாகவே சரணடைகிறோம். மத்திய கிழக்கில் தலைமறைவாகியிருந்த பலரின் கோரிக்கை. புதியதொரு அரசியல் தலைமுறையை உருவாக்க ரணிலின் அதிரடி திட்டம். பல இளைஞர் யுவதிகளை அழைத்து அரசியலை கற்றுக் கொடுக்க புதிய நகர்வு. தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் ஒரு உயிர் பெற்ற அரசாங்கம். அனுரவின் வரவு செலவு திட்டமும் உயிர் பெற்றதாகவே உள்ளது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் அதிரடி கருத்து. பெகோசமனின் மனைவி திடீரென வவுனியாவுக்கு அழைத்து வரப்பட்டதன் பின்னணி வெளியான அதிர்ச்சி. தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் உயிரற்ற ஒரு வரவு செலவு திட்டத்தை முன்மொழிந்துள்ளதாக முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தெரிவித்துள்ளார். தென்னிலங்கை ஊடகம் ஒன்றுக்கு கருத்து தெரிவித்த போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். தற்போதைய அரசாங்கம் தன் மீது போதைப் பொருள் குற்றச்சாட்டுகளை முன்வைத்திருந்தாலும் கூட உண்மையில் யார் சரி என்பதை பொதுமக்கள் இப்போது உணர்ந்து கொள்வதாகவும் முன்னாள் ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை அரசாங்கத்திற்கு எதிராக எதிர்க்கட்சிகள் 21ஆம் திகதி நுகேகொடவில் ஏற்பாடு செய்திருக்கும் ஆர்ப்பாட்ட பேரணியில் தான் பங்கேற்கப் போவதில்லை எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இவ்வாறு பேரணியில் பங்கேற்காமல் இருப்பதற்கு இரு முக்கிய காரணங்கள் உள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். நாடு முழுவதிலிருந்தும் தங்காலையில் உள்ள தனது வீட்டிற்கு தினமும் தனது நலம் விசாரிக்க வரும் மக்களை தவிர்க்க இயலாமை மற்றும் தங்காலையிலிருந்து நுகேகொடவுக்கு பயணிக்க அதிக நேரம் செலவிட வேண்டியுள்ளமையே பேரணியில் பங்கேற்காமைக்கான காரணம் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இந்த ஆர்ப்பாட்ட பேரணியில் தனக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை என்றும் அரசாங்கத்திற்கு எதிராக எதிர்க்கட்சிகள் எடுக்கும் இத்தகைய நடவடிக்கைகள் தனது அதிகபட்ச ஒத்துழைப்பை வழங்குவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார்.
මේ සියල්ල ඔවුන් සැලසුම් සහගතව සිද්ධ කරයි කියලා අපි මේ අවස්ථාවේ ප්‍රකාශ කරන්නේ.
ஜனாதிபதி Anura Kumara Dissanayake தலைமையில் அண்மையில் முழு நாடும் ஒன்றாக என்ற தேசிய போதைப் பொருள் ஒழிப்பு திட்டம் ஆரம்பிக்கப்பட்டது. அன்று தொடக்கம் நாட்டில் போதைப் பொருளுடன் தொடர்புடைய பலர் கைது செய்யப்பட்டு வருவதுடன் கைது செய்யப்பட்டவர்கள் மீது முறையான சட்ட நடவடிக்கைகளும் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இந்த நிலையில் இவ்வாறு கைது செய்யப்படும் போதைப் பொருள் கடத்தல்காரர்களின் பின்னணியில் வடக்கைச் சேர்ந்தவர்கள் பலரும் உடந்தையாக இருந்துள்ளதாக தற்போது செய்திகள் வெளியாகி வருகின்றன. தெற்கை மையப்படுத்தி மேற்கொள்ளப்பட்டிருந்த பல போதைப் பொருள் கடத்தல் சம்பவங்கள் இலங்கையிலிருந்து தப்பிச் சென்று வெளிநாட்டில் தலைமறைவாகியுள்ள போதைப் பொருள் கடத்தல்காரர்கள் உள்ளிட்ட ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றக்குழு உறுப்பினர்கள் மேற்கொண்டுள்ளதை அரசாங்கம் வெளிப்படுத்தி வருகிறது. இவ்வாறான பின்னணியிலேயே மத்திய கிழக்கு நாடுகளில் தலைமறைவாகியுள்ள இலங்கையைச் சேர்ந்த போதைப் பொருள் கடத்தல்காரர்கள் அரசாங்கத்திடம் சரணடைய உள்ளதாகவும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால சுட்டிக்காட்டியுள்ளார். அத்தோடு மிக விரைவில் வடக்கில் உள்ள குற்றக்குழுவை இல்லாது ஒழிப்போம் என்பதையும் ஆனந்த விஜயபால சுட்டிக்காட்டியுள்ளார். சண்டியராக ஆட்சிக்கு வந்த முன்னாள் ஜனாதிபதி Gotabaya Rajapaksa பின்கதவு வழியாக தப்பி படகு மூலம் நாட்டை விட்டு வெளியேற நேரிட்டது என நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசாநாயக்க தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்றைய தினம் உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். இங்கு அவர் மேலும் தெரிவிக்கையில், இந்த அரசாங்கம் பொருளாதார மத்திய நிலையங்களின் செயற்பாடுகளை குழப்ப முயற்சிக்கிறது. வியாபாரங்கள் பற்றிய எந்தவித புரிதலுமின்றி அமைச்சர்கள் தீர்மானங்களை எடுக்கின்றனர். வீதிகளில் கறிவேப்பிலை கட்டு ஒன்றையேனும் விற்பனை செய்த அனுபவம் எமக்கு உண்டு. மக்கள் எதிர்ப்பு வெளியிடும் திட்டங்களை நாம் முன்னெடுப்பது பொருத்தமற்றது. இந்த சந்தர்ப்பங்களில் கௌரவத்தை பார்க்காது 1-2 அடிகள் பின்வாங்குவதில் பிழை இல்லை. இந்த நிலையில் பலம் பொருந்திய சண்டியர் என ஆட்சி பீடமேறிய கோட்டாபய பின்கதவு வழியாக தப்பிச் செல்ல நேரிட்டதனை நினைவுபடுத்துகின்றேன். இந்த நிலையே இந்த அரசாங்கத்திற்கும் எழப்போகின்றது என்ற அடிப்படையில் சாமர சம்பத் தசாநாயக்க குறிப்பிட்டுள்ளார். இந்தோனேசியாவில் கைது செய்யப்பட்டு நாட்டிற்கு கொண்டுவரப்பட்ட சக்தி வாய்ந்த குற்றவியல் கும்பலின் உறுப்பினரான பெக்கோ சமனின் மனைவி வவுனியா நீதவான் நீதிமன்றத்திற்கு அழைத்துச் செல்லப்பட்டுள்ளார். கடவுச்சீட்டு விசாரணை ஒன்றுக்காக அவர் நேற்றைய தினம் நீதிமன்றத்திற்கு அழைத்துச் செல்லப்பட்டுள்ளார். வவுனியா குடிவரவு மற்றும் குடியகல்வு அலுவலகம் மூலம் போலி கடவுச்சீட்டை தயாரித்ததாக கூறப்படும் வழக்கு தொடர்பில் குறித்த நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. பலத்த காவல்துறை மற்றும் சிறைச்சாலை பாதுகாப்பின் கீழ் அவர் நீதிமன்றத்திற்கு அழைத்துச் செல்லப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் தொடர்பான வழக்கை எதிர்வரும் 24ஆம் திகதி வரையில் ஒத்திவைத்து நீதிமன்றம் நேற்று உத்தரவு பிறப்பித்துள்ளது. ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவரும் முன்னாள் ஜனாதிபதியுமான ரணில் விக்ரமசிங்கவின் அரசியல் அனுபவங்களை கற்றுக்கொள்வதற்கும் கேள்வி கேட்பதற்கும் இளைஞர்களுக்கு வாய்ப்பளிக்கும் ஒரு திட்டத்தை ஐக்கிய தேசிய கட்சி செயல்படுத்தியுள்ளது. அதன்படி ரணிலுடன் கற்றுக்கொள் திட்டம் எதிர்வரும் மாதம் ஆரம்பிக்கப்படும் என ஐக்கிய தேசிய கட்சியின் உறுப்பினரும் முன்னாள் அமைச்சருமான ஹரின் பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். ஐக்கிய தேசிய கட்சியின் அரசியல் அணி திரட்டலுக்கான பிரதி பொதுச் செயலாளராக நியமிக்கப்பட்ட ஹரின் பெர்னாண்டோ நேற்றைய தினம் ஸ்ரீகொத்தா கட்சி அலுவலகத்தில் தமது கடமைகளை பொறுப்பேற்றார். இதனைத் தொடர்ந்து ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் மேலும் கருத்து தெரிவித்த அவர், ரணிலுடன் கற்றுக்கொள்ள திட்டம் எதிர்வரும் மாதம் ஆரம்பிக்கும். குறித்த நிகழ்வு 2 மணி நேரம் நீடிக்கும். இளைஞர்கள் அழைக்கப்படுவார்கள். இதற்காக இளைஞர்கள் நிகழ்நிலையில் பதிவு செய்யலாம். அவர்கள் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிடம் கேள்விகளை கேட்கலாம். அதனைத் தொடர்ந்து மாதத்திற்கு ஒரு முறை ரணில் விக்ரமசிங்கவிடம் அரசியலை கற்றுக்கொள்ளவும் ஏற்பாடு செய்யப்படும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
யாழ்ப்பாணத்தில் சட்டவிரோத சொத்து குவிப்பு என்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில் வர்த்தகர் ஒருவரின் விற்பனை நிலையத்தில் நேற்றைய தினம் சோதனை நடத்தப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் பருத்தித்துறை வீதியில் ஆனைப்பந்தி சந்தியில் உள்ள வாகன விற்பனை நிலையம் ஒன்றிலேயே காவல்துறை மற்றும் விசேட அதிரடிப்படையினர் சுற்றி வளைப்பை மேற்கொண்டுள்ளனர். யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றத்தில் காவல்துறையினரால் பெற்றுக்கொள்ளப்பட்ட தேடுதல் அனுமதிக்கமைய குறித்த சோதனை நடத்தப்பட்டுள்ளது. சட்டவிரோதமாக சொத்து சேர்த்த சிலருக்கு எதிராக யாழ்ப்பாணம் குற்றத்தடுப்பு பிரிவு காவல்துறையினர் விசாரணைகளை முன்னெடுத்து வழக்கு பதிவு செய்துள்ளனர். இதன் அடிப்படையில் நடத்தப்பட்ட விசாரணையில் ஒருவரின் கையடக்க தொலைபேசிக்கு இன்னொருவரிடமிருந்து கைத்துப்பாக்கியின் புகைப்படம் அனுப்பப்பட்டிருந்தமை கண்டுபிடிக்கப்பட்டிருந்தது. இதன் ஒரு கட்டமாக குறித்த நபரின் விற்பனை நிலையத்தில் சோதனை நடத்தப்பட்டுள்ளதாகவும் காவல்துறை வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன.